கார்த்திகை மாத அமாவாசையை முன்னிட்டு பத்தொன்பதாம் தேதி காலை பத்து மணி முதல் ஆண்டிப்பட்டி தேனி சாலையில் நாற்பத்தி ஒன்பது அடி உயர சர்வசக்தி மகா காளியம்மன் கோவிலில் சிறப்பு பூஜை செய்து சுவாமி தரிசனம் செய்த சுமங்கலி மற்றும் கன்னிப்பெண்கள். ஆண்டுதோறும் கார்த்திகை அமாவாசை தினம் சிறப்பு வாய்ந்தது. இந்த நாளில் தெய்வங்களின் ஆசியை பெற, முன்னோர்களின் ஆசியை பெற பெண்கள் விரதமிருந்து சிறப்பு வழிபாடுகள் மேற்கொண்டு பிரசாதமாக அன்னதானம் வழங்கி வருகின்றனர். இதனை முன்னிட்டு கார்த்திகை அமாவாசை தினமான பத்தொன்பதாம் தேதி தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி தேனி சாலையில் நாற்பத்தி ஒன்பது அடி உயரம் உள்ள சர்வசக்தி மகா காளியம்மன் கோவிலில் பழங்கள், வாசனை திரவியங்கள், மங்கள பொருட்கள் வைத்து சிறப்பு பூஜைகள் செய்து தீபாராதனை காட்டப்பட்டது. இதில் ஆண்டிப்பட்டி மற்றும் சுற்றுவட்டார பகுதியிலிருந்து ஆண் பெண் பக்தர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இதற்காக விரதமிருந்து சர்வசக்தி மகா காளியம்மனை வழிபட்ட பெண்கள் தங்கள் முன்னோர்களை நினைத்து வேண்டி அம்மனிடம் வேண்டுதலை வேண்டிக் கொண்டனர். சிறப்பு பூஜையில் கலந்து கொண்ட அனைவருக்கும் சர்க்கரை பொங்கல் பிரசாதமாக வழங்கப்பட்டது.